Thuppaki படம் பண்ணிட்டு வெளியில போ போனப்ப ரெண்டு ப்ரொடியூசருக்கு நடுவில் காம்படிஷன்லாம் நடந்துச்சு. அண்ணா சேகர் அண்ணா சிலை ஆயிட்டாருண்ணே அப்படின்ற ஒரு சில வாய்ஸஸ்லாம் கேட்டிங்கன்னா அது அவரோட குரல் தான் அது. கௌதம் அவர்கள் வந்து ஒரிஜினலாக இவ்வளோ கலராக இருப்பாருன்னு நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். நிச்சயமா தமிழ் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக சிம்ரனோட இடம் அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு வருவாங்கன்றது என்னோட நம்பிக்கை. முதல் தர வரிசையில் இருக்கிற ஒரு இயக்குனராக கண்டிப்பாக ராஜ்குமார் வந்து நிற்பாருன்றதை நான் அடிச்சு சொல்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். ஒவ்வொரு தடையும் அந்த பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடக்கும்போது உண்மையிலேயே மனசாரவே சொல்கிறேன், நான் வந்து ஒரு ஃபேமிலி கெட் டுகெதர் மாதிரி தான் நான் என் வரைக்கும் நான் ஃபீல் பண்ணுறேன். அது உண்மை. ஏன்னா கிட்டத்தட்ட இவ்வளோ வருஷம் ஆச்சு. என்னோடய ஃபஸ்ட்டு படம் தீனால இருந்து பார்க்கும்போது இங்கேருந்து முகங்கள் எல்லாத்தையும் எல்லாத்தோடையுமே நான் சேர்ந்து வளர்ந்துருக்கேன்னு நினைக்கும்போது எனக்கு வந்து ஒரு குடும்பத்தோட சந்திப்பு மாதிரி நினை நினைக்கிறதுல வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ரங்கூன் இந்த படம் வந்து இந்த படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி இந்த படத்தை யாருக்கிட்ட இருந்து இதை நான் ஆரம்பிக்கணும்னா ராஜ்குமார்கிட்ட இருந்து தான் நான் ஸ்டார்ட் பண்ணி ஆகணும். இந்த படத்தோட டைரக்டர் என்கிட்ட அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணார். ஸோ உண்மையிலே வந்து ரொம்ப திறமையான ஆள். ஒரு திறமைக்கு உதாரணம் அப்படின்னு சொல்லப்போனால் நான் வந்து அந்த Thuppaki படம் பண்ணிகிட்டு இருக்கும்போது சரி, அந்த டுவெல் மேன் ஷூட் அவுட் அந்த மாதிரி விஷயங்கள்லையும் சரி, கத்தி பார்த்தீங்கன்னா அந்த கத்தியில் வந்து அந்த அந்த காயின் ஃபைட்டு ஒன்று இருக்கும். அந்த காயின் ஃபைட் அப்போ அப்போ அவர் என்கிட்ட ஒர்க் பண்ணல. பட் ஒர்க் பண்ணனாலும் எனக்கு தெரியும் அந்த படம் ஸ்கிரிப்ட் சொல்லும்போது அந்த நார்த் மெட்ராஸோட ஸ்லாங்கு சில வார்த்தைகள்லாம் அவர் சொன்ன விதம் எனக்கு ரொம்ப பதிஞ்சிடுச்சு. அதனால வந்து அந்த அந்த டப்பிங்க்கு மட்டும் நான் ஒரு கூப்பிட்டேன், இந்த இந்த டப்பிங்கில் கொஞ்சம் வாய்ஸஸ் வேணும் எனக்கு, நார்த் மெட்ராஸ் வாய்ஸஸ் கொஞ்சம் வேணும் அப்படின்னு சொன்ன உடனே அவர் வந்து நிறைய பேரை கூப்பிட்டு வந்தார். பட் எனக்கு அந்த வாய்ஸ் கூட அவ்வளோ திருப்தியாக இல்லைன்னு அவரே கொஞ்சம் டப்பிங் பேச ஆரம்பிச்சிட்டார். திடீர்னு ஒரு கட்டத்துக்கு மேலே அவரே வந்து அண்ணா சேகர் அண்ணா சிலை ஆகிட்டாருண்ணே அப்படின்ற ஒரு சில வாய்ஸஸ்லாம் கேட்டிங்கன்னா அது அவரோட குரல் தான் அது. ஸோ அந்த அளவுக்கு வந்து எனக்கு வந்து என்கிட்ட இருந்து வெளியில் போனதுக்கு அப்புறமும் வந்து எனக்காக வந்து அந்த படத்தில் வந்து நிறைய உதவி பண்ணியிருக்காரு. அதுக்காக அவருக்கு நான் ஒரு நான் thanks சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட இருந்து Thuppaki படம் பண்ணிட்டு வெளியில் போ போனப்போ வெளியில் போனப்பவே அவர் வந்து ரெண்டு ப்ரொடியூசருக்கு நடுவில் காம்படிஷன்லாம் நடந்துச்சு. நான் தான் ராஜ்குமார் வச்சு பண்ணுவேன், நான் தான் ராஜ்குமார் பண்ணி வச்சு பண்ணுவேன்னு சொல்லிட்டு அந்த நிறுவனத்தெல்லாம் நான் சொல்ல விரும்பல. பட் அந்த அளவுக்கு வந்து ஒரு ரெண்டு ப்ரொடியூசருங்க வந்து ஒரு டைரக்டருக்கு அது ஃபர்ஸ்ட் படம் வாய்ப்பு கொடுக்கறதுக்கு ஒரு அவங்களுக்குள்ள ஒரு சண்டை போட்டுக்கிட்டது வந்து எனக்கு தெரிஞ்சு ராஜ்குமார் தவிர வேற யாருக்கும் நடந்திருக்காதுன்னு நினைக்கிறேன் நான். அது காரணம் வந்து அவர் சொன்ன கதை தான். அந்த ஸ்கிரிப்ட் வந்து அவருக்கு பிடிச்சி போயிருந்தது. லக்கிலி அது வந்து எனக்கும் ஃபாக்ஸ் ஸ்டாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைச்சிது. உண்மையிலே எங்களோட சந்தோஷம்தான் எங்களோட அதிர்ஷ்டம்னு நினைக்கிறேன். இந்த படத்தில் ரொம்ப ரொம்பவே ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. இந்த படம் இந்த படத்து ஸ்கிரிப்டை தாண்டி இந்த படத்தை கொண்டு வர்றதுக்கு அவர் எவ்வளோ கஷ்டப்பட்டாருன்னு ஒரு சில பேருக்கு தெரியும், எனக்கு நிறையவே தெரியும். ரொம்பவே லைஃப்பில் ஸ்ட்ரகிள் பண்ணிட்டாரு. ஒருத்தர் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்கு ஒரு ஸ்ட்ரகிள் பண்ணாங்க, அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்து டைரக்டர் ஆகிறதுக்கு ஒரு ரெண்டு ரெண்டு ஸ்ட்ரகிள் இருக்குது ஒரு டைரக்டரோட இதில். ஸோ அவர் அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆகிறதுக்கும் அவர் கஷ்டப்பட்டார். டைரக்டர் ஆகி அந்த ஸ்க்ரீனுக்கு கொண்டு வரதுக்குள்ளே அவர் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு குழந்தைய பெற்ற அளவுக்கு அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காருன்றது நானே கண்கூட பார்த்தேன். நிச்சயமாக அவரோட உழைப்புக்கும் அவரோட திறமைக்கும் ஒரு நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். நிச்சயமாக ஒரு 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 முதல் தர வரிசையில் இருக்கிற ஒரு இயக்குனராக கண்டிப்பாக ராஜ்குமார் வந்து நிற்பாருன்றதை நான் அடிச்சு சொல்கிறேன். இது வந்து நான் மெயினாக உங்களெல்லாம் மீறி அவங்க குடும்பத்தார் வந்திருக்காங்க, அதனால அவங்களுக்குள்ள ஒரு சின்ன பயம் இருக்கும். ஃபஸ்ட் பையன் ஃபஸ்ட் டைம் பண்ணியிருக்கான், ஸோ அது ஒரு பிக் ஸ்க்ரீனில் வந்து பார்க்குறோம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கலாம். நீங்கள் ஒரு டைரக்டரோட பேரண்ட்ஸு, அப்பா அம்மா அப்படிங்கிற சந்தோஷத்தோடு இருங்க. நீங்கள் நல்லா பண்ணியிருக்காரு இந்த படம். நான் பார்த்தப்போ வந்து வெறும் ஒரு நட்பு இருக்குது, ஒரு நல்ல லவ் இருக்குது, ஃபேமிலி சென்டிமெண்டல் இருக்குது. ஒரு சாதாரண வந்து ஒரு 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 கோல்டு அப்படிங்கிற விஷயம் வந்து ஒரு லைஃப்ல இருந்து நம்ம வந்து நம்ம உடம்புல போட்டுக்கிற ஒரு ஆபரணமாக நினைக்கிறோம். ஆனால் அந்த கோல்டுங்கிற ஒரு விஷயத்துக்கு பின்னாடி என்னென்னலாம் இருக்குங்கிற ஒரு லைஃப் ட்ராவல், அவரோட ரிசர்ச்லாம் எனக்கே ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. அதை ஒரு பதிவு பண்ண இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளோட நார்த் மெட்ராஸ், நம்ம டெய்லி இருக்கிற இந்த சென்னையில் வந்து இந்த மாதிரி லொக்கேஷன்ஸ்லாம் இருக்கா அப்படின்னு தெரிஞ்சுக்கிற நமக்கே ஆச்சரியமா இருக்கிற அளவுக்கு ரொம்ப புதுசு புதுசாக புதுசு புதுசான ஒரு இடங்கள்ல போய் தேடி தேடி ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால இந்த படம் வந்து ரொம்பவே இப்போ வந்துட்டு இருக்கிற படங்கள்லேருந்து ஒரு ஒரு வித்தியாசமான ஒரு படமாக, வித்தியாசமான ஒரு முயற்சியாக இருக்குங்கிறதுல நான் உறுதியாக சொல்கிறேன். இந்த படத்தோட கதாநாயகன் கௌதம் அவர்கள் வந்து எனக்கு பிடிச்ச இளம் இயக்குனர் இயக்க கதாநாயகர்கள் அவரும் ஒருத்தர். நல்லா பண்ணியிருக்காரு. இன்னும் சொல்லப்போனால் அவர் வந்து ஒரிஜினலாக இவ்வளோ கலராக இருப்பாருன்னு நான் இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த ஷூட்டிங்க்கு நான் ஒரு ரெண்டு மூணு தடவை போனேன். போனப்போ கருப்பாக ஒருத்தரை பார்த்தாரு. சரி நம்மள மாதிரி ஒருத்தராக இருக்குன்னு நினச்சேன். இப்போ தான் தெரியுது அவர் வந்து இவ்வளோ அந்த படத்துக்காக மாறி இருக்காரு அப்படிங்கிற மாதிரி தெரியுது. இந்த படத்தில் நடித்த நிறைய கேரக்டர்ஸ் எல்லாருமே மனசில் நிற்கிற மாதிரி பதிவு ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. சொன்ன மாதிரி ஊட்டியில் படித்த ஒருத்தர் வந்து நார்த் மெட்ராஸ் ஸ்லாங் வந்து நல்லா பண்ணியிருக்காருன்றது காரணம் வந்து அவரோட உழைப்பும் டைரக்டரோட உழைப்பும் தான் சொல்லணும் நான். அதுக்கப்புறம் அந்த படத்தில் இருக்கிற ஹீரோயின் சனா வந்து நான் வந்து எப்போ நான் ஃபஸ்ட்டு படம் சிம்ரனோட ஃபஸ்ட்டு ஃபிலிம் வந்து நான் அசிஸ்டன்ட் டைரக்டராக ஒர்க் பண்ணேன். ஸோ சிம்ரனை வந்து ஃபஸ்ட் டைம் ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நான் பார்க்கும்போது அவங்க என்ன ஒன்று இருந்ததோ அது வந்து நான் அவங்கள வந்து இந்த படத்தில் நடிக்கும்போது நான் பார்த்தேன். நான் நிச்சயமாக தமிழ் ரசிகர்களுக்கு கண்டிப்பாக சிம்ரனோட இடம் அந்த மாதிரி ஒரு ஒரு இடத்துக்கு வருவாங்கன்றது என்னோட நம்பிக்கை. கண்டிப்பாக வருவாங்க. ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்ல ஒரு ஸ்மைல் இருக்குது. ஸோ கண்டிப்பாக வந்து அவங்களுக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடம் இருக்கும் அப்படின்றது நான் உறுதியிட்டு சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த படத்தோட தயாரிப்பு நாங்களும் ஃபாக்ஸும் சேர்ந்து பண்ணுற பண்ணிட்டு இருக்கிற படம் தொடர்ந்து ஃபாக்ஸ் ஸ்டார் நல்ல நல்ல படங்கள், தரமான படங்களை சொல்லணும், த கொடுக்கணும் அப்படின்றதுக்காக தமிழ் இண்டஸ்ட்ரிக்கு வந்திருக்கிறது, அவங்க மெனக்கெட்டுருக்கிறது உண்மையிலே எனக்கு வந்து அவங்களுக்கு இண்டஸ்ட்ரி சார்பாக நான் thanks சொல்லிக்கிறேன். விஜய் சிங் சாருக்கு என்னோட ஸ்பெஷல் thanks சொல்லணும். ஏன்னா இந்த இது மட்டும் கிடையாது, தொடர்ந்து வந்து புது புது டைரக்டருங்களை புது புது கான்செப்டை தேடி தேடி கொண்டு வந்து வந்து நமக்கு அறிமுகப்படுத்துறத ரசிகர்களை புது புது டேலண்டட்ஸ். நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜ்லேயே வந்து ஒரு மூணு பேரை புதுசாக வந்து ஒரு யங்ஸ்டர்ஸ்க்கு வந்து என்கரேஜ் பண்ணி அவங்களுக்கு வந்து ஒரு நல்ல லைஃப் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிற அந்த ஃபாக்ஸ் ஸ்டாரை வந்து உண்மையிலே தமிழகத்தின் சார்பாக, தமிழக சினிமாவின் சார்பாக நான் வந்து thanks சொல்லிக்கிறேன். இந்த படத்தில் வந்து இன்னைக்கு வந்து இன்னைக்கு வந்து மியூசிக் டைரக்டர்ஸ் ரெண்டு பேரும் ரொம்ப நல்லாவே பண்ணியிருக்காங்க. இதில் வந்து இந்த ரெண்டு சாங் இன்னைக்கு ப்ளே பண்ண இந்த ரெண்டு சாங்குமே ரொம்ப நல்லா இருக்குது. ஆல்ரெடி வந்து இதோட ட்ரைலரு அதுக்கப்புறம் இந்த சாங் ரெண்டுமே பரவாயில்ல, பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அவங்களுக்கும் தமிழ் சினிமாவில் ஒரு நல்ல இடம் இருக்குங்கிறது நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த எங்கள் எனக்கு என்னுடைய இதுக்கு முன்னாடி இருந்த என்னுடைய உதவியாளர்களுக்கு நீங்கள் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்களோ அதே அளவுக்கு சப்போர்ட்டை, அதை விட அதிகமாக கூட சப்போர்ட்டை வந்து நீங்கள் ராஜ்குமாருக்காக கொடுக்கணும். ஏன்னா ராஜ்குமார் வந்து உண்மையிலே அதுக்கு ஒரு ஒர்த்தான ஆள். சின்ன திரையிலிருந்து ரொம்ப போராடி ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஹார்ட் ஒர்க் பண்ணி அவர் ஜெயிச்சாதான் அவரை மாதிரி இருக்கிற நூறு பேருக்கு உழைப்பு உழைச்சா ஜெயிக்க முடியுங்கிற நம்பிக்கை வரும். ஸோ அதனால் கண்டிப்பாக உங்களோட எல்லா சப்போர்ட்டும் அவருக்கு சப்போர்ட்டு, உங்களோட ஆசீர்வாதம் அவருக்கு இருக்கணும். ஏன்னா நான் எப்படி வந்து பத்திரிகையிலேருந்து ஒரு ஷார்ட் ஸ்டோரி எழுதி தான் நானும் சினிமாவுக்கு வந்தேன். அதனால தான் அவங்கள இந்த ப்ரெஸ் மீட்டில் பார்க்கும்போதெல்லாம் எனக்கு ஒரு ஒரு ஃபேமிலி பார்க்குற மாதிரி ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஸோ என்ன மாதிரி அவரும் எனக்கு அப்புறம் அந்த ஒரு டீமில் ஒரு தொலைக்காட்சியிலேருந்து ஒரு நிறுவனத்துலேருந்து வந்திருக்காரு. ஸோ அவருக்கும் உங்களுடைய சப்போர்ட்டையும் உங்களுடைய ஆசீர்வாதத்தையும் என்றைக்கும் கொடுக்கணும். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து இதில் இப்போ இதில் பங்கேற்ற எல்லா இளம் தொழில்நுட்ப கலைஞர்கள் எல்லாருக்கும் ஒரு தமிழிடத்தில் ஒரு பிரகாசமான ஒரு இடம் கிடைக்கணும்னு சொல்லி நானும் இறைவனை வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம்.